Om Sri Sai Ram. Sri Sai Satcharitham அத்தியாயம் ஒன்பது. பாபா என்ன பண்ணுறாரு, ஓ அம்மா லாசி ஒரு ரொட்டி துண்டு கொடுன்னு சொல்லி ஷிரடி கிராமத்தில் வீட்டுக்கு வீடு முன் நின்று ஒரு பிச்சைக்காரனை போல் கூவி அந்த ரொட்டி துண்டையோ இல்லை திரவ பொருளையோ வாங்கி ஒன்றா ஒரு தகர கோவலையில் கொட்டிண்டு அதை நாவின் மேல் சுவை இல்லாமல் திருப்தியாக சாப்பிட்டு அதை கொடுத்த பக்தனுக்கு தன் இரண்டு கைகளால் அதை வாங்கி அவனை ஆசீர்வதிச்சார். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ராப்பிச்சைக்காரன் ராத்திரி வரான், நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சாதமோ கறியோ கூட்டோ ரசமோ மீந்து போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அது எல்லாத்தையும் ஒரு தனித்தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சு அவனுக்கு போடுறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்வோம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி பாலையும் கூழையும் கொடுக்க முடியுமா? யாராவது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவனே நம்ம யாருக்காவது போடுவோமா? போட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ராத்திரி வர பிச்சைக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு சின்னதாக ஒரு தூளி மாதிரி ஒரு ஒரு துணியில் ஒரு இதை கட்டி வச்சுட்டு அது உள்ளே ஒரு நாலஞ்சு அடுக்கு கம்பார்ட்மெண்ட்ஸு வச்சுருப்பானுங்க. இப்போ நீங்கள் வந்து திரவமாக போட்டிங்கன்னா ரசமாக ரசத்துக்கு வாங்கிப்பான், சாதம்னா சாதத்தை வாங்கிப்பான். இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்கத்து வீட்டிலேயே மூணு வீடு தள்ளி கொஞ்சம் ரசம் நல்லா இல்லை, நம்ம வீட்டு ரசம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை கீழே கொட்டிட்டு நம்ம ரசத்தை வாங்கிப்பான். இல்லை எப்படியாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டை ரெடி பண்ணி ஒரு கவர்லேயோ ஒரு பையிலையோ அதை கெட்டு போகாதபடி அவன் காப்பாற்றிப்பான். ஆனால் பாபாவுடைய விஷயம் அப்படி இல்லை. எதுக்கு இதை சொல்கிறோன்னா, நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிச்சைக்காரனாக போய் ஒரு பிச்சைக்காரனாக போய் ஒரு ஒரு வீட்டு முன்னாலேயும் போய் பிச்சை வாங்கி பக்தர்களை ஆசீர்வதிச்சார். அப்பேற்பட்ட பாபாவை கேன பக்கிரீனும் மரியாதை இல்லாமல் தான் நடத்தினாங்க. அதெல்லாமும் தாங்கி எதையும் ஒரு பொருட்படுத்தாமல், உயர்ந்தாலும் அதை பற்றி சந்தோஷப்படாமல், தாழ்ந்தாலும் அதை பற்றி வருத்தப்படாமல் பக்தர்களின் நோக்கமே அப்படின்னு அவர் அவதரிச்சார். அப்பேற்பட்ட மகானுடைய புண்ணிய கஷேத்திரம் தான் ஷிரடி. அவரை நம்ம வணங்கி இப்போ திருப்பி நம்ம ஒன்பதாவது அத்தியாவுக்கு வந்துடுவோம்.
பாபா சொல்லியிருக்கார் இல்லையா, கிளம்பும்போது விடைபெறும்போது அவருடைய அறிவுரைகளை கேட்டவங்களும் அறிவுரையை கேட்காதவங்க துன்பம் அடைஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் ஒரு முறை தாத்தியா கோட்டை பாட்டில் பாபாவை பார்க்கறது. தாத்தியா கோட்டை பாட்டில் என்ன பண்ணுறாரு, ஒரு முறை குதிரை வண்டி எடுத்துட்டு சாப்லி வீர் என்ற கிராமத்துக்கு கோப்பர்கான் காவன் தாண்டி போகிறாரு. போனவர் திடீர்னு திரும்பி மசூதிக்கு வந்து பாபாவை பார்த்துட்டு, பாபா நான் கொஞ்சம் கிராமத்து எல்லை வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன சொல்கிறாரு, தாத்தியா அவசரப்படாத, போகாத, கொஞ்சம் பொறுத்து செல் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் தாத்தியா பாட்டில் கேட்க மாட்டேன்றார், போய் தான் ஆவன் அப்படின்றாரு. திரும்பி பாபா என்ன சொல்கிறாரு, பொறுமையை கடைப்பிடி, இல்லைன்னா நம்ம மாதவராவ் தேஷ்பாண்டேயாவது கூட ஐஷன் போ அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் அவர் காதில் வாங்கி போட்டுக்காம நேராக குதிரை வண்டியில் போகிறாரு. சாவ்லி வீர் அப்படின்ற ஒரு கிராமத்தை கிராஸ் பண்ணும்போது இரண்டு குதிரையில் ஒரு குதிரை முந்நூறு ரூபாய் விலை உள்ளது. அது இருப்பு கொள்ளாமல் படு வேகமாக போக ஆரம்பிச்சிடுது. அதுக்கு இடுப்பில் சுளுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்துடுறது. தாத்தியா பாட்டில் என்ன பண்ணுறாரு, கீழே விழுந்து கொஞ்சம் தூரம் இழுத்து செல்லப்படுறாரு. ஆனால் காப்பாற்றப்படுறாரு. பெரிய அபாயமோ அடியோ அவருக்கு படலை. இன்னொரு முறையும் தாத்தியா பாட்டில் குதிரை வண்டியில் கோல்ஹார் என்ற கிராமத்துக்கு போகிறாரு. அப்பவும் பாபாவுடைய அறிவுரையை கேட்கல. மறுபடியும் அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, அடிபடுறது. ஆனால் பாபாவுடைய அருளால் காப்பாற்றப்பட்டுறார்.
ஞானம் வேண்டி உன்னை தேட சொல்லும் சொல்லாய் வந்த குருவே.
ஒரு முறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை நானா சாஹேப் சந்தோர்கரோட ஒரு அறிமுகத்தோட ஒரு குறிப்போட ஷிரடிக்கு வராரு பாபாவை பார்க்கறதுக்கு. அங்கே ஒரு சௌகரியமான கூடாரத்தில் தங்க வைக்கப்படுறாரு. அவர் பாபாவை பார்த்த உடனே என்ன பண்ணுறாரு, பாபாவோட கையை முத்தமிட ட்ரை பண்ணுறாரு. இந்த மாதிரி மூணு நாலு முறை ட்ரை பண்ணோன்னே பாபா அதை ஏற்காமல் அவரை திறந்த தாழ்வாரம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வழியில் உட்கார வச்சிடுறாரு. ஐரோப்பிய பெருந்தகைக்கு என்ன ஆகுதுன்னா, நம்மளை வந்து இல்ட்ரீட் பண்ணிட்டாரோ அப்படின்னு நினச்சி கோவப்பட்டு ஷிரடியை விட்டு கிளம்ப ஆசைப்படுறாரு. இப்போ ஒரு சுவாமி சோமதேவ சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அறிவுதார்லேருந்து வந்தார் இல்லையா, அவர் பல நண்பர்களோட ஷிரடிக்கு வரும்போது அங்கே இருக்கிற கொடி, ரதம், பல்லக்கு இதெல்லாம் பார்த்த உடனே இவரெல்லாம் ஒரு துறவியா, இவரை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு திரும்பி போகும்போது அவருடைய நண்பர்கள் அவரை ஃபோர்ஸ் பண்ணி அவரை பாபாட்ட அழைச்சின்னு போகும்போது பாபா என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய டம்பங்கள்லாம் எங்கள்கிட்டயே இருக்கட்டும், வெளியே போ ஜாக்கிரதைன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் பி பின்னால் என்ன பார்க்குறாருன்னா, பாபா சில பேரை கட்டி அணைச்சி தடவி கொடுத்து, சில பேரை உதி கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஸோ பாபா இவர் வந்து இந்த ஐரோப்பிய பெருந்தகை கையை முத்தமிடுறதுனால வெளியில் போகணுன்னு சொல்ல விரும்பலை. ஏதோ ஒரு நோக்கம் இருந்திருக்கு, அதனால தான் அவங்க வந்து பாபா கிட்ட போக முடியல. இப்போ கதைக்கு வருவோம். ஐரோப்பிய பெருந்தகைக்கு தான் இல்ட்ரீட் பண்ணப்பட்டோன்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா, ஷிரடியை விட்டு கிளம்ப ஆசைப்படுறாரு. அந்த நேரத்தில் பாபாட்ட வந்து விடைபெறும்போது பாபா திருப்பி சொல்கிறாரு, இன்றைக்கி போக வேண்டாம், நாளைக்கு போன்னு சொல்கிறாரு. ஆனால் ஐரோப்பிய பெருந்தகை கேட்கலை. ஒரு குதிரை வண்டியை பிடிச்சி அதில் கிளம்பி போயின்னு இருக்கும்போது ஊர் கோடியில் போன உடனே எதிர்க்க ஒரு சைக்கிள் வருது. அந்த சைக்கிளை பார்த்து இந்த குதிரைகள் மிரண்டு குதிரை வண்டி கவுந்துடுறது. கொஞ்சம் தூரம் இந்த ஐரோப்பிய பெருந்தகை அந்த குதிரை வண்டியிலே இழுத்து செல்லப்படுறாரு. பெரும் அபாயம் இல்லை, ஆனாலும் காப்பாற்றப்பட்டுறாரு. ஏன்னா பாபா வந்து சர்வ வியாபி இல்லையா, யாரும் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டார். அதனால் கோப்பர்கான் மருத்துவமனையில் அந்த ஐரோப்பிய பெருந்தகை சென்று தங்க வேண்டியது ஆகிப்போச்சு. Om Sri Sai Ram.